Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hypothyroidism அறிகுறிகள் மற்றும் உணவுமுறை. என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும்? நீங்கள் எல்லாவற்றையும் சரியாகச் செய்தாலும், இன்னும் சோர்வாக உணர்கிறீர்களா? உங்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதா? எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் எடை அதிகரிக்கிறதா? ஆம் எனில், உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்க வாய்ப்பு உள்ளது. இந்த தைராய்டு நோய் இரண்டு முக்கிய வகைகளை கொண்டுள்ளது. ஒன்று ஹைப்போதைராய்டிசம், மற்றொன்று ஹைப்பர் தைராய்டிசம். ஹைப்பர் தைராய்டிசம் ஒரு அதிகப்படியான தைராய்டு ஆகும். அதே நேரத்தில் ஹைப்போதைராய்டிசம் ஒரு செயலற்ற தைராய்டு ஆகும். இந்த இரண்டில் ஹைப்போதைராய்டிசம் மிகவும் பொதுவானது மற்றும் ஹாஷிமோடோவின் தைராய்டிடிஸ் அதன் மிகவும் பொதுவான காரணம். இது ஒரு தன்னுடல் தாக்க நிலை மற்றும் ஆண்களை விட பெண்களுக்கே அடிக்கடி ஏற்படுகிறது. உணவு ஊட்டச்சத்தின் உதவியுடன் தைராய்டை எவ்வாறு நிர்வகிக்க முடியும் என்பதை பற்றி இங்கே தெரிந்து கொள்ளலாம். ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகள். ஹைப்போதைராய்டிசம் பொதுவாக கருவுறாமை, ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், எடை அதிகரிப்பு, சோர்வு, பதட்டம், தசை வலி மற்றும் கூட்டு விறைப்பு போன்ற அறிகுறிகளுடன் தொடர்புடையது. அஜீரணம், அமில ரிஃப்ளக்ஸ், வீக்கம், மலச்சிக்கல் மற்றும் IBS எரிச்சலூட்டும் குடல் நோய்க்குறி போன்ற செரிமான மற்றும் குடல் சுகாதார பிரச்சினைகள் ஆகியவை அதன் குறைவாக அறியப்பட்ட அறிகுறிகளில் சில அடங்கும். ஆனால், மக்களால் இந்த அறிகுறிகள் பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. ஊட்டச்சத்துக்கள். குடல் பாக்டீரியாவின் கலவை அயோடின், செலினியம், துத்தநாகம், இரும்பு, பி வைட்டமின்கள், வைட்டமின் ஏ மற்றும் டைரோசின் போன்ற ஆரோக்கியமான தைராய்டு செயல்பாட்டிற்கு அவசியமான முக்கிய ஊட்டச்சத்துக்களை உடைத்து உறிஞ்சும் நமது உடலின் திறனை பாதிக்கிறது. ஆட்டோ இம்யூன் தைராய்டு நோய் உள்ளவர்களுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் பெரும்பாலும் குறைவாக இருக்கும். எனவே, இது குடல் ஆரோக்கியத்திற்கும் தைராய்டு ஆரோக்கியத்திற்கும் இடையிலான வழி. இரண்டும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஒன்று சிகிச்சையளிக்கப்படாவிட்டால், அது உடலில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். தைராய்டு மற்றும் குடல் இணைப்பு. நீங்கள் ஏதாவது சாப்பிடும்போது, உமிழ்நீரின் உதவியுடன் செரிமானம் வாயில் தொடங்குகிறது. இப்போது, நீங்கள் உங்கள் உணவை மென்று விழுங்கியதும், அது உங்கள் வயிற்றுக்குச் செல்கிறது. ஹைப்போதைராய்டிசம் மெல்லும் உணவு செரிமான அமைப்பு வழியாக செல்ல தேவையான இயக்கம் அல்லது இயக்கத்தில் செயலிழப்பை ஏற்படுத்தக்கூடும். இதனால் அஜீரணம் மற்றும் மோசமான குடல் ஆரோக்கியம் ஏற்படும். உங்கள் நோயெதிர்ப்பு மண்டலத்தில் 70% உங்கள் குடலில் வாழ்கிறது என்பது அறியப்படுகிறது. எனவே, குடல் பாக்டீரியாவில் ஒரு ஏற்றத்தாழ்வு தன்னுடல் தாக்க நிலைமைகளுக்கு பின்னால் ஒரு முக்கிய காரணியாகும்.
உங்கள் குடலுக்கான புரோபயாடிக்குகள். தைராய்டு செயல்பாடு உங்கள் குடல் ஆரோக்கியத்தைப் பொறுத்தது. எனவே வீக்கத்தை ஏற்படுத்தும் உணவுகளை நீங்கள் சாப்பிடாமல் தவிர்க்கும் போது, அது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும், ஊறுகாய்களாக தயாரிக்கப்படும் காய்கறிகள், சார்க்ராட், கிம்ச்சி போன்ற புரோபயாடிக் நிறைந்த உணவுகளுடன் குடல் பாக்டீரியாவை கூடுதலாக வழங்குவதில் வேலை செய்யுங்கள். இந்த உணவுகள் உங்கள் செரிமான அமைப்பை கண்காணிக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.